இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். आदरणीय बंधुगण नमस्कार। ଆମ ବୋଲେରୋ ହଉଛି, ଆଶା କରୁଛି ଆପଣମାନେ ବି ଭଲରେ ଥିବ। ଆମ ଗାଁ ଯିବା ପାଇଁ ବାହାରିକି ଯାଉଛି ହାଇଦ୍ରାବାଦରେ। இன்னைக்கு நாங்கள் ஊருக்கு போகிறதுக்காக கிளம்பியாச்சு. ஹைதராபாத்லேருந்து ஒரிசா போகிறதுக்காக ட்ரெயினில் போயின்னு இருக்கோம். பசங்களுக்கு வந்து ட்ரெயின் ஜர்னினாவே ரொம்ப என்ஜாய்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ வெயில் இருந்தாலும் உள்ளே கொஞ்சம் ஏசி ஜாஸ்தியாக இருந்ததால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லாமல் ஜாலியாக என்ஜாய் பண்ணின்னு போயிருந்தோம். நாங்கள் போகும்போது நடந்தது, அங்கே ஊருக்கு போயிட்டு என்ன நடந்தது எல்லாமே வீடியோவாக அப்லோட் பண்ண போகிறேன். இன்னிலேருந்து வந்து ஒரிசாவில் பண்ணுற டிஷ் தான் இங்கே எப்படி பண்ணுறாங்க அப்படின்றது எங்கள் நாத்தனார் எல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் நான் பண்ணுறதும் வந்து அந்த அவங்க எப்படி பண்ணுறாங்க ரெசிபி அதை தான் அப்டேட் பண்ண போகிறேன். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ଆମ ଗାଁକୁ ବାହାରିକି ଯାଉଛି। ଆମ ଗାଁରେ କେମିତି ବାପାମାନେ ରୋଷେଇ କରିବ, ଆମ କ'ଣ ଖାଉଛି, ସେ ଭିଡ଼ିଓ ଆଜିଠୁ 1 ମନ୍ଥ ଅପଡେଟ୍ ଅପଲୋଡ଼ ହୋଗା। କ'ଣ ପାଇଁ ନା ଆମ 1 ମନ୍ଥ ଛୁଟି ଗାଁରେ ରହିବ। କେତେ ବି ଖରା ରହିବ, ଫିର୍ ବି ଗାଁରେ ଯାଇକି ସମସ୍ତଙ୍କ ସାଙ୍ଗରେ ମିଶିକି ରହିବା ଟାଇମ୍ରେ ଖୁସି ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ଆମ ପିଲାମାନଙ୍କୁ ବେଶୀ ଖୁସିରେ ଗାଁକୁ ବାହାରିକି ଯାଉଛନ୍ତି। என்னைக்கு ட்ரெயின், என்னைக்கு என்னைக்கு டிக்கெட், என்னைக்கு டிக்கெட்டுன்னு என் பொண்ணு வந்து டெய்லி கேட்பா. இன்னைக்கு லாஸ்ட் நாளா, இன்னைக்கு லாஸ்ட் நாளா அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் நம்மளோட மிஷின் லைஃப்ல இருந்தாலும் ஊருக்கு போயிட்டு எல்லார் கூடவும் சொந்தக்காரங்க கூடலாம் இருக்கிற அந்த ஒரு சந்தோஷம் வந்து இருக்காது. நீங்கள் வந்துட்டு எல்லாரும் நான் ஊருக்கு போகிறேன் ஊருக்கு போகிறேன்னு என்னோட அப்பா அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் திங்க் பண்ணலாம். இல்லை, என்னோட அப்பா அம்மா வந்து 2 பேருமே இறந்துட்டாங்க. அவங்க இல்லைனாலும் இன்னொரு அப்பா அம்மா எனக்கு கிடச்சிருக்காங்க. அவங்கள அளவுக்கு அதே பாசம். எங்கே போனாலும் நம்ம ஒருத்தவங்களை பார்க்கும்போது ஸ்மைல் பண்ணின்னு போனோம்னா அப்போசிட்டில் இருக்கவங்களும் நம்மளை பார்த்து ஸ்மைல் பண்ணுவாங்க. அந்த மெத்தட் தான். அவங்கக்கிட்ட நம்ம எவ்வளோ பாசமாக இருக்கோமோ அதை விட டபுள் மடங்கு பாசமாக அவங்க இருப்பாங்க. எங்கள் அப்பா அம்மா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு எங்கள் அம்மா இப்படி இருப்பாங்க, எங்கள் அப்பா இப்படி இருப்பாங்க அப்படின்னு குறை சொல்லின்னு இருக்கிறத விட இருக்கிற அப்பா அம்மா கூட சந்தோஷமா இருக்கிறது தான் நம்மளோட லைஃப்பில் பெரிய விஷயம். எங்கள் அம்மா என்கிட்ட இப்படி பண்ணியிருப்பாங்க, எங்கள் அப்பா எங்ககிட்ட இப்படி பண்ணியிருப்பாங்கன்னு புலம்புறது தான் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஆமாம், அப்பா அம்மானா எல்லாரும் நம்ம பசங்க கிட்ட நல்லா தான் இருப்பாங்க. நம்ம யார்கிட்ட நல்லா இருக்கோமோ அவங்களும் நம்மக்கிட்ட நல்லா இருப்பாங்கல்ல. நம்ம ஒருத்தவங்க நல்லா வச்சுருக்காங்கன்னா நம்மளோட ஹஸ்பண்ட் வந்து அவங்க அப்பா அம்மா நல்லா சொல்லி கொடுத்து வளர்க்கலன்னா நம்மளை வந்து நல்லா பார்த்துக்க மாட்டாங்களே. அப்போ அவங்களும் நல்லவங்க தானே. எந்த அப்பா அம்மாவும் இங்கே உலகத்தில் வந்து தப்பானவங்க இல்லை. அவங்க என்கிட்ட பாசமாக இல்லை, என் தம்பிக்கிட்ட பாசமாக இருக்காங்க, எங்கள் அக்கா கிட்ட பாசமாக இருக்காங்கன்னு குறை சொல்கிறவங்க தான் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். நீங்கள் முதல்ல பாசமாக இருக்கீங்களா அப்பா அம்மா கிட்ட? அப்பா அம்மாவை யார்கிட்டேனா விட்டு கொடுத்து பேசுகிறீங்களா? என்னோட அப்பா அம்மா இப்படி அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணாமல் இருந்தீங்களானவே நம்மளோட அப்பா அம்மாவோட அன்பு நம்மளுக்கு நல்லா புரியும். ட்ரெயின்லேயே என் பசங்க 2 பேரும் ரொம்ப என்ஜாய் பண்ணின்னு வந்தாங்க.
நார்மலாக வீட்டில் ஸ்கூல் போயிட்டு வந்த உடனே டிவி பார்ப்பாங்க விளையாட போகும்போது. ஆனால் இந்த டைமில் வந்து ஃபோன் எதுவும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப என்ஜாய் பண்ணின்னு வந்திருந்தாங்க. ஒவ்வொரு இடமும் பார்க்கும்போது இது என்னன்னு பேசுறது எல்லாமே வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் இந்த ட்ரெயின் ஜேர்னி வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணின்னு போன மாதிரி இருந்தது. இயர்லி ஒன்ஸ் வந்து நம்ம ஊருக்கு போகிறோன்னா நம்ம ஊரில் வந்துட்டு நமக்காக வெயிட் பண்ணியிருக்க அப்பா அம்மாவை போயிட்டு பார்க்க போகிறோம். அந்த சந்தோஷத்தோடு நம்ம போனாதான், ஐயோ இங்கே போகணுமே, இது ஒரு கமிட்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பின்னு போகிறத விட சந்தோஷமாக போனோம்னா நம்மளுக்கு எல்லா இடமும் நமக்கு சந்தோஷமாக தான் தெரியும், வெயிலாக இருந்தாலும் மழையாக இருந்தாலும். ବେଶୀ ଲୋକ କଥା ହେବା ଟାଇମ୍ରେ ମୁଁ ଜାଣୁଛି ଆମ ଗାଁକୁ ଯିବା ପାଇଁ ଦରକାର, ସେ ଜାଗାରେ ବେଶୀ ଖରା ରହିବ, ଏମିତି ରହିବ ସେମିତି ରହିବ କହିକି କମ୍ପ୍ଲେନ୍ କରିକି ଯିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ତୁମ ମନ ଖୁସିରେ ଯିବା ନା, ସେ ଜାଗାରେ କେମିତି ଅଛି ସେମିତି ରହିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଖରା ଅଛି ତ ସେ ଜାଗାରେ ବି ଲୋକ ରହୁଛି ନା, ଆମେ ବି ଟିକେ ଆଡ଼ଜଷ୍ଟ କରିକି ରହିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଆମକୁ କଷ୍ଟରେ ରହିବା ପାଇଁ ବାପା ମାମା ଡାକିବ ନାହିଁ, ଆମକୁ କେତେ ଫେସିଲିଟି ସବୁ କରିକି ରଖିବ। ବାବା ଆମ ଆସିବା ପାଇଲେ 1 ୱିକ୍ ପାଇଲେ ବି ପଚାରିବ କ'ଣ କ'ଣ ଦରକାର, ଆଉ ତୁମ କ'ଣ ଖାଇବ, ଆମ ପିଲାମାନଙ୍କୁ କେମିତି ରହିବ ସବୁ। ଆମ ଆସୁଛୁ ନା ବେଡସିଟ୍ ସବୁ ଠିକ୍ କରିକି, ବୋଉ ଚାଲିପାରିବ ନାହିଁ, ଫିର୍ ବି ସବୁ କାମ କରିକି ରୁମ୍ ସବୁ ରେଡ଼ି କରିକି ରଖିବ। ଆମ ଆସିବ ସେ ଦିନର ପାଇଁ ୱେଟ୍ କରିବ ତାଙ୍କ। ட்ரெயின் ஜேர்னியில் வந்து பிடிக்காத ஒரு விஷயம் என்னன்னா அதில் கொடுக்குற சாப்பாடு. அதனால நாங்கள் அதில் கொடுக்குற சாப்பாடு வந்து சாப்பிடல, வெளியே தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இருந்தாலும் அதுவும் வந்துட்டு எதில் பாரு ஏதோ அவங்களுக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரீயில் வந்த மாதிரி எல்லாத்துலேயுமே பொட்டேட்டோ ஃப்ரை பொட்டேட்டோ எல்லாமே எல்லா உருளைக்கிழங்கு தான். சாப்பாடு வந்து கொஞ்சம் வேகாத மாதிரி. ஆனால் ட்ரெயின் சாப்பாடோட அந்த சாப்பாடு 1000 டைம் பெட்ரு. ட்ரெயின் ஜேர்னியில் ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா பாத்ரூம் வந்து கொஞ்சம் கூட க்ளீனாகவே இல்லை. ரயில்வே வந்து இவ்வளோ காசு வாங்குறாங்க டிக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் பார்க்கவே மாட்டேன்றாங்க. இது வந்து சிலிக்கா ரிவர் நம்ம கிராஸ் பண்ணி போகும்போது என் பசங்களுக்கு வந்து அந்த ரிவர் பற்றி எல்லாம் சொல்லின்னு வந்துட்டு பார்த்துன்னு வந்தோம். ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணின்னு. ட்ரெயின் போகிறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் ட்ரெயினில் வந்து அந்த பாத்ரூம் இந்த சாப்பாடெல்லாம் தான் ஒரு பெரிய கஷ்டமே. அது மட்டும் கொஞ்சம் நல்லா இருந்தால் பசங்களை கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணின்னு போயிருக்கலாம். நாங்கள் வந்து குர்தால இறங்கியாச்சு. குர்தால இறங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டிலேருந்து வண்டி வந்துருந்துச்சு. அதில் பசங்க ரொம்ப ஜாலியாக அந்த டீ பிரிட்ஜ் இருக்குது எங்கள் ஊருக்கு போனோன்னா அந்த பெரிய பிரிட்ஜ், அந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணி தான் போனோம். அந்த பிரிட்ஜ் மேலே போகும்போது எங்களோட ட்ரெயின் வந்து 5 o'clock நாங்கள் ஹைதராபாத்தில் கிளம்புனோம். அந்த சேம் டைமில் வந்து எங்கள் நாத்தனார் வந்து 7 o'clock அவங்க அங்கேருந்து கிளம்புனாங்க. ஒரு 2 hours டிஃப்ரென்ஸில் நம்ம வந்து ஒரிசாவில் மீட் பண்ணிவிட்டு சரி ஒரே டைமில் போயிடலாம் அப்படின்ட்டு. ஆனால் பார்த்தா எங்கள் ட்ரெயின் வர்ற டைமுக்கும் அவங்களோட ட்ரெயின் வர்றதுக்கும் ஒரு 5 minutes தான் டிஃப்ரென்ஸ் வந்தது. குர்தாவில் வந்து நாங்கள் இறங்கி ஒரு 5 மினிட்ஸில் அவங்களோட ட்ரெயினும் வந்துச்சு. அதனால் பசங்க எல்லாருமே ஒரே வண்டியில் ஜாலியாக என்ஜாய் பண்ணின்னு ஃபுல்லாக சத்தமாக சந்தோஷமாக வந்துன்னு இருக்கோம். ஊருக்கு போகிறோம். இது என் பொண்ணு இங்கேருந்து போகும்போதே வீடு அங்கே தெரியுது இங்கே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அதில் வேற அவளுக்கு வந்து அக்காவோட பசங்கள்லாம் வந்த உடனே இன்னும் சந்தோஷம். அவன் பையன் வந்த உடனே என் பக்கம் சுத்தமாக வரவே மாட்டாங்க இனிமேல். எனக்கு 1 மந்த் வந்து ரொம்ப ரெஸ்ட் மாதிரி தான். ஊருக்கு போகிறோன்றது இல்லை, ஆனால் என் பசங்களை வந்து ஃபுல்லாகவே அக்காவோட பசங்க வந்து பார்த்துப்பாங்க. குஷி வந்து காலையிலேயே குளிக்க வைக்கிறது, அவளை எல்லாம் பார்க்கறது. எங்களோட வீடு வந்து வந்துடுச்சு, அந்த சைடில் தெரியுது. என் பொண்ணு பார்த்துட்டு அந்த மலை மாதிரி இருக்குல்ல, அதுக்கு சைடில் தான் எங்கள் வீடு இருக்கு. அதை பார்க்கும் போதே வீடு அங்கே தெரியுது, வீடு அங்கே தெரியுது அப்படின்ட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷம். நம்ம எங்கே தான் மிஷின் மாதிரி லைஃப் ஓடின்னு இருந்தாலும் நமக்கான ஒரு வீடு, நமக்கான ஒரு சொந்த ஊர் இருக்கும்போது அங்கே போகிற சந்தோஷத்துக்கு வந்து அளவே இல்லை. அங்கே நமக்காக 2 ஜீவன் வந்து எப்பவுமே காத்துன்னு இருக்கு அப்படின்றத நினைக்கும் போது அதுக்கு பெரிய அளவே இல்லை. வீட்டுக்கு வந்தாச்சு. அப்பா அம்மா எல்லார்கிட்டயும் ஆசீர்வாதம் வாங்கின்னு பசங்க எங்கே போனாலும் எவ்வளோ தூரம் போனாலும் நம்மளோட கல்ச்சரை வந்து மறக்கவே கூடாது அப்படின்றது. எல்லார்கிட்டயும் வந்துட்டு எங்கே எவ்வளோ தூரம் போனாலும் வழியில் வர்ற என்னென்ன இருக்கோ, நம்ம நுங்கு எல்லாம் கிடைக்கிறது, அப்புறம் மாம்பழம், வாட்டர் மெலோன் எல்லாம் வந்துட்டு அப்பா அம்மாக்காக வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு என் பையன் அம்மாவால் வந்து இப்போ நார்மலாக நடக்க முடியல. அப்பா கிட்ட வந்து அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சது வெத்தலை, அந்த பான் போடுவார், அதை வாங்கின்னு வந்துட்டு என் பொண்ணு கொடுத்துட்டு எல்லார்கிட்டயும் ஆசீர்வாதம் வாங்குறது. இதெல்லாம் நம்ம சொல்லி கொடுக்கலன்னா நம்ம பசங்களுக்கு தெரியவே தெரியாது. இப்படி தான் பண்ணுவாங்க, நம்ம கல்ச்சரில் இப்படி தான் இருக்கணும் அப்படின்றத நம்ம சொல்லி கொடுத்தா மட்டும்தான். நாங்கள் வர்றதுக்காக வீட்டில் இருக்க ஹனியும் அதோட பேர் வந்து எங்கள் வீட்டில் இருக்க அந்த நாயோட பேர் வந்து ஹனி. அதுவும் என் பொண்ணுக்கு அதுக்கு ரொம்ப பிடிக்கும். போகும்போது அதுக்கும் டாட்டா சொல்லிட்டு அதுக்கும் கை காட்டிக்கினே போறாவோ. அவங்க எப்பவுமே என்னதான் நம்ம எவ்வளோ லாங்ல இருந்தாலும் வீடியோ காலில் பேசின்னு இருந்தாலும் பக்கத்துல போய் பார்க்குற மாதிரி இருக்காது.
ସଜନା ଛୁଇଁ
ஊர்ல வந்து முருங்கை மரம் வந்து ஃபுல்லா இருந்தது.
କେତେ ନା
நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் காற்று அடிச்சதால அந்த மரம் வந்து உடஞ்சிடுச்சு.
ନାଇଟ୍ ବି ସଜନା ଛୁଇଁ ତରକାରୀ।
ஃபுல் முருங்கைக்காய் வந்து அந்த ஒரு கிளை எடுத்துன்னு வந்துட்டு அக்கா எல்லாருக்கிட்டே காட்டினாங்க. இங்கே சென்னையிலயும் சரி ஹைதராபாத்லேயும் எனி டைம் கரண்ட் இருக்கும், இன்வெர்டர் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஊரில் வந்துட்டு கொஞ்ச நேரம் கரண்ட் கட் ஆயிடுச்சு. எங்களது சோலார் இதுவும் கொஞ்சம் ப்ராப்ளத்தால வீட்டில் கரண்ட் இல்லாமல் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு என் பசங்க கரண்ட் இல்லாமல் வெளியே உட்காந்துன்னு அந்த ஒரு டைம் இருட்டுலேயும் பேசின்னு என்ஜாய் பண்ணின்னு இருந்தோம். எங்களோட சண்டே மார்னிங் ஊருக்கு வந்தோம்னாவே சண்டே மார்னிங்னாவே பொக்கால பர்த்தம் மச்ச ஃப்ரை. பொக்கால பர்த்தம்னா நம்ம சாப்பாடு பழைய சாப்பாடு இருக்குல்ல அது. ஆனால் இங்கே பழைய சாப்பாடு இல்லை, அப்பயே சாப்பாடு செஞ்சுட்டு அதில் தண்ணி ஊற்றி வச்சுருப்பாங்க. மீன் இது பெரிய பெரிய மீன் வந்து வாசலாண்டி எடுத்துன்னு வருவாங்க. அது உயிரோடவே தான் இருக்கும் அந்த மீன். கொஞ்சம் அப்பயே பிடிச்சின்னு வர ஃப்ரெஷ் மீன் கட் பண்ணி கொடுத்தாங்கன்னா இதில் எந்த மசாலாவும் மிக்ஸ் பண்ண மாட்டாங்க. வெறுமனே மஞ்சத்தூள் உப்பு மட்டும் தான் போட்டிருப்பாங்க. இதுவும் அந்த சாப்பாட்டில் தண்ணி ஊற்றின்னு சாப்பிட்றதுக்கு காம்பினேஷன் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த வெயில் டைமுக்கு. வேற எந்த குழம்பெல்லாம் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க.
ଆଉ ଗାଁକୁ ଆସିଲା ଟାଇମ୍ରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ସଣ୍ଡେ ନା ପଖାଳ ଭାତ ଆଉ ମାଛ ଫ୍ରାଏ। ବାବା ବୋଉ ନନଭେଜ୍ ଖାଇବେ ନାହିଁ ନା, ସେଇଟା ପାଇଁ ତାଙ୍କ ପାଇଁ ଅଲଗାଟା। ଆଉ ଏଇଟା ଉଷୁନା ଚାଉଳ ନା ପଖାଳ ଭାତ ପାଇଁ। இது வந்து நம்ம புழுங்கல் அரிசின்னு சொல்லுவோம்ல, ஆஃப் பாயில் அரிசியெல்லாம் இல்லை, ஊர்லேயே அது எங்கள் நிலத்துல விளைந்த அரிசி, நல்லா அரிசி கனகனமாக இருக்கும். அதில் வந்து நம்ம சாப்பாடு செஞ்சு தண்ணி ஊற்றி வச்சோம்னா அந்த சாப்பாடு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து ரொம்ப நேரம் வேகிறதுக்கு டைம் ஆகும். அதனால இண்டக்ஷனில் வச்சுடுவோம். வெயில் வந்து நார்மல் 11 o'clock full start ஆயிடுச்சு. அந்த டைமில் என்ன பண்ணுவாங்க, ஃபுல் ஜன்னல் மூடிடுவாங்க. ஸ்க்ரீன் எல்லாம் போட்டாங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கும். அதனால அப்பா ஃபுல்லாக எல்லா ஜன்னலும் மூடிட்டு நைட்டு மாதிரி எல்லாமே வீடு ஃபுல்லாக அப்படி இருக்கும். வெறுமனே உள்ள எந்த ரூமில் இருக்கோமோ அந்த ரூமில் மட்டும் கொஞ்சம் வெளிச்சம் வர்ற மாதிரி. இல்லைன்னா அந்த வெயில் காற்று வந்து நீங்கள் பார்க்கறது ஃபுல்லாக எவ்வளோ வெயில் 11 o'clock நம்மளால வெளியே போய் நிற்கவே முடியாது. கண்டினியூஸாக ஃபுல் ஸ்வெட்டிங் ஆகும். ଆଉ ଆମ ଗାମରେ ଏତେ ଖରା, 11 o'clock ଏତେ ଖରା। ସେଇଥିପାଇଁ ବାବା ବୋଉ କ'ଣ କରିବେ, ସବୁ ଖିଡ଼ିକି ସବୁ ବନ୍ଦ କରିକି ସ୍କ୍ରିନ୍ ଲାଗିକି ରଖିବା ଟାଇମ୍ରେ ଘର ଭିତରେ ଖରା ଆସିବ ନାହିଁ, ଟିକେ ଥଣ୍ଡା ବି ରହିବ। ଆଉ ଡ୍ରେସ୍ ସବୁ ବାହାରେ ଶୁଖିବ ନା, 10 ମିନିଟ୍ସରେ ସେ କଲର୍ ବି ଚେଞ୍ଜ ହେଇଯିବ। இது செடியெல்லாம் ஃபுல்லாக காஞ்சிச்சு எல்லா செடியுமே. அக்கா வச்சிருக்க இந்த அல்லி செடி தொட்டி எல்லாம் இப்போ வெயில் டைம்ன்றதால எல்லா செடியும் ரொம்ப காஞ்சிட்டு இருக்கு ஃபுல்லாகவே. இங்கே கீழே வந்து அப்பா அம்மா இருக்காங்க, மேலே வந்து அக்கா மாமா இருப்பாங்க. வீடு பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் ஸ்க்ரீன் இப்படி தான் மூடி வச்சுருப்போம். அதனால வீடு உள்ளே ஃபுல்லாகவே சில்லுன்னு தான் இருக்கும். ரொம்ப வெயில் உள்ளே இருக்கிற மாதிரி இருக்காது. ஒன்ஸ் ஒரு 10 o'clock வெயில் வரும்போதே ஃபுல்லாக மூடிட்டு எல்லாத்தையும் ஸ்க்ரீன் போட்டதெல்லாம் அந்த வெயில் வந்து உள்ளே வராமல், வெயில் காற்று உள்ளே வராமல் இருக்கும். எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே வந்து ஒரு மலை இருக்கிற மாதிரி இருக்கும். செடி ஃபுல்லாக எல்லாமே இப்போ கொஞ்சம் வாடிட்டு இருக்கு வெயிலுக்காக. இந்த டைம் முடிஞ்சோடனே அப்பா மறுபடியும் வேற செடியெல்லாம் போட்டுருவாங்க. அதில் வாழைக்காய் வெண்டைக்காய் எல்லாம் இருக்குல்ல அதெல்லாம். இது வந்து அக்காவோட வீடு. அக்கா வந்து இங்கே வாசல் முன்னாடி துளசி செடி வச்சுருக்காங்க. உள்ளே போனோம்னா ମୁଁ ବେଶୀ ଓଡ଼ିଆରେ କଥା ହଉନାହାନ୍ତି, କ'ଣ ପାଇଁ ନା ତାମିଲ ଲୋକ ଆମ ଓଡ଼ିଆ ଘର ସବୁ କେମିତି ଅଛି ସେଇଟା ପାଇଁ। ଛୁଟିରେ ବି ପିଲାମାନେ ମୋ ପୁଅ ଦେଖନ୍ତୁ ଶୋଇବା ପାଇଁ ଆରମ୍ଭ ହୋଇଗଲା। ବୁନୁ ମୋ ନଣନ୍ଦର ପୁଅ ଆଉ କୁନି ମାମା ମୋର ଝିଅ ନା 2 ଜଣ ପାଠ ପଢ଼ିବା ପାଇଁ ବସିଛନ୍ତି। ତାଙ୍କ ଉପରେ ସବୁବେଳେ ଉପରେ ରହିବ, ତଳକୁ ଆସିବନି। କ'ଣ ପାଇଁ ନା ଆପାର ଝିଅ ହେଉଛନ୍ତି ଖୁସି, ଖୁସି ସାଙ୍ଗରେ ମିଶିକି ଖେଳିବା ପାଇଁ। ଆଉ ତାଙ୍କ ଘରେ ବି ଫୁଲ୍ କଭର କରିକି ରଖୁଛନ୍ତି। ଆଉ ଆପାର ପୂଜା କରିବ ଭିଡ଼ିଓ ସବୁ ମୁଁ ଅପଲୋଡ଼ କରୁଛି, ଦେଖନ୍ତୁ। இங்கே அக்கா வந்து பூஜை பண்ணுறது வேற மாதிரி இருக்கும், இங்கே சாப்பாடு இருக்கிறதும் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் அப்டேட் பண்ணுறேன் எல்லாமே. இது வந்து மீனோட முட்டை இருக்குல்ல, அது வந்து வெங்காயம் பச்சை மிளகா மஞ்சத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் கடல மாவு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இது மாதிரி பண்ணுவாங்க.
இது வந்துட்டு என் பொண்ணு இங்கே பாருங்கள், ஹேர் ஸ்டைல் வந்து குஷி பண்ணி விட்டது. அக்காவோட பூஜா ரூம் இது. அக்கா பூஜை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் பின்னாடி உட்காந்துன்னு அந்த ப்ரேயர் எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. இது சின்ன சின்ன விஷயம்தான். பசங்க ஊருக்கு போனால் தான் இதெல்லாம் கற்றுக்க முடியும். நம்ம இருக்கிற லைஃப்பில் வந்து மிஷின் லைஃப்பில் சீக்கிரம் சீக்கிரமாக பூஜை பண்ண, ஸ்கூலுக்கு அனுப்பணுமா, பேக் பண்ணு, கிடுகுன்னு அனுப்பணும் பசங்களை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனுப்பின்னு இருக்கோம். ஆனால் அங்கே போனால் இப்படியெல்லாம் இருக்குது, இதெல்லாம் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறது நம்ம பசங்க வந்து விஷுவலாக பார்த்து கற்றுக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். நம்ம சொந்தக்காரங்க எல்லார் கூடவும் இருக்கும்போது தான் இந்த சின்ன சின்ன விஷயமெல்லாம் நம்ம பசங்க கற்றுப்பாங்க. அவளோட ஹேர் ஸ்டைல் வந்து நான் இப்படி ரொம்ப நேரம் பண்ணுறதுக்கு டைம் எடுத்துக்க மாட்டேன். காலையில் ஸ்கூல் போகும்போது ஒரு போனி டெயில் போட்டுட்டு அனுப்பி விட்டுருவேன். அந்த அம்மாவுக்கு ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக ஹேர் ஸ்டைல் எல்லாம் மாற்றி மாற்றி பண்ணி வச்சுருக்காங்க. அதனால 2 hours 3 hours வந்து அக்கா பூஜை பண்ணுவாங்க. எல்லாமே பூஜா பாத்திரமெல்லாம் தனியாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு எல்லாம் பண்ணுறது. ரொம்ப நாள் வந்து இந்த கூலர் வந்து யூஸ் பண்ணவே இல்லை அக்கா வீட்டில் மேலே. சரி, இப்போ நாங்கெல்லாம் போயிருக்கிறதால இது கொஞ்சம் கூலிங்காக பசங்களுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் போயிட்டுட்டு அந்த கூலர் வந்து ஆன் பண்ண உடனே இவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே இது புதுசு இல்லை, அதனால கூலர் முன்னாடி உட்காந்துன்னு அந்த சில்லுன்னு காற்று வர்றதை ரொம்ப என்ஜாய் பண்ணின்னு இருக்காங்க. ஒவ்வொரு சின்ன விஷயமும் நம்ம வீட்டில் இருக்கிறது பசங்க பார்க்கும்போது வந்து அவங்களுக்கு வந்து இதெல்லாம் என்ன அப்படின்னு கற்றுக்கிறத விட நம்ம ஃபோட்டோவில் காட்டுவோம், இது கூலர், இது இப்படி அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம பசங்களுக்கு விஷுவலாக பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது அக்கா வந்து துளசி செடி இருக்குல்ல வெளியே, அந்த துளசி செடியை வந்து பூஜை பண்ணின்னு இருக்காங்க. அவங்க ஃபுல்லாக பூஜை பண்ணுறதுக்கு ஒரு 3 hours ஆகும். இது வந்து அப்பா அம்மா நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அதுக்காக அக்கா வந்து கத்திரிக்காவை நெருப்பில் சுடுவாங்க. இன்னைக்கு சண்டேன்றதால சுடுவாங்க. அதே நம்ம டியூஸ்டே, வியாழக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை வந்து நெருப்பில் வச்சு இப்படி சுடுறதெல்லாம் இங்கே பண்ண மாட்டாங்க. இப்போ கத்திரிக்காய் இது மாதிரி சுட்டுட்டு அதில் இருக்க தோலெல்லாம் எடுத்துட்டு வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, கொத்தமல்லி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் கடுகெண்ணெய் ஊற்றிட்டு அப்பாவுக்கு கொடுப்பாங்க. அதுக்காக அப்பா அம்மா மீன் சாப்பிட மாட்டாங்கல்ல, அந்த இதுக்காக இதை பண்ணின்னு இருக்காங்க. இன்னொன்று வந்து அந்த மீனோட முட்டையெல்லாம் வச்சு உருளைக்கிழங்கு போட்டு ஃப்ரை பண்ணுற மாதிரி பண்ணின்னு இருக்காங்க. அதுவும் நான் ஃபஸ்ட் டைம் தான். இது சண்டேன்றதால இங்கே ஹட்டை சந்தை மாதிரி இருக்கும். சந்தையில் வந்து வெஜிடபிள் வந்து வாங்கின்னு வந்துடுவாங்க ஒரு வாரத்துக்கு. இப்போ வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதால ரொம்ப ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள் வரல. மார்க்கெட்டில் என்னென்ன இருக்கோ அதுதான் எடுத்துன்னு வந்திருக்காங்க. இது வந்து பொக்கால பர்த்தம் சாப்பாடு வந்து ரெடி ஆகிட்டு இப்படி தான் தண்ணி ஊற்றிட்டு அது கூட மீன் வச்சுட்டு ஆல்ரெடி நான் அப்டேட் பண்ணியிருப்பேன். வெங்காயம் ப்ளஸ் பூண்டு, ஒரு பச்சை மிளகா, மீன் வச்சுட்டு அந்த இது பண்ணிட்டு சாப்பிட்றது தான் பொக்கால பர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அக்காவோட பூஜை. அந்த லாஸ்ட்ல இருக்கிறது வந்து ஜெகநாத்தோடது எல்லாமே ஸ்டாச்சு வந்து வச்சிருப்பாங்க. அவங்க வந்து எல்லாமே நாங்க வைக்கிற மாதிரி, ஊர்ல வைக்கிற மாதிரி சின்ன இடத்துல எல்லாம் பூஜை பண்றதெல்லாம் இல்லை. அவங்க அந்த சாமிக்கு வைக்கிற பிரசாதமே எத்தனை பிளேட்ல வைக்கிறாங்க பாருங்க. எல்லாமே டெய்லி அப்படி வைப்பாங்க. டெய்லி இப்படிதான் பூஜை பண்ணுவாங்க. அவங்க கிட்ட நான் கேட்டேன், இவ்வளோ நேரம் டைம் எதுக்கு இது பண்றீங்க அப்படின்னா, நம்ம ஃபுல் லைஃபும் நம்ம லைஃப் இருக்கணும் அப்படின்றதுக்காக கொடுத்ததால கடவுளுக்காக இந்த ஒரு சின்ன டைமாவது நம்ம செலவு பண்ண மாட்டோமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் நாங்கள் வந்ததுக்காக இந்த மேடமும் ரொம்ப என்ஜாய் பண்றாங்க எங்களை பார்த்து கத்தி கத்தி கத்தி. இது அக்கா வந்து அந்த மீனோட முட்டை போட்டு பண்ற ஒரு டிஷ்ஷு, உருளைக்கிழங்குலாம் போட்டு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி செஞ்சுட்டோம். ஆனால் நான் உருளைக்கிழங்கு சாப்பிட மாட்டேன், ஆனால் சாப்பிட்டு பார்ப்போம். இது ஒரியால வந்து கங்கடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெஜிடபிள் மேலே வந்து கொஞ்சம் முள்ளு முள்ளா இருக்கிற மாதிரி இருக்காது. அது ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிட்டு, அப்பா அம்மாவுக்கு வயசானதால கொஞ்சம் பாயில் பண்ணிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டிருக்காங்க. பாயில் பண்ணிட்டு இப்படி தான் இருக்கும் அது. இந்த வெஜிடபிள் இங்கே ஒரிசால இருக்கும். இது பக்கோடாவும் பண்ணுவாங்க, ஃப்ரை பண்ணுவாங்க, ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மேலே கொஞ்சம் கத்தி வச்சு சீவிட்டு அது ஃபுல் ரெசிபி ஒரு வாட்டி பண்ணும்போது நான் அப்டேட் பண்ணுறேன். கத்திரிக்காய் இது சுட்டு எடுத்தாச்சு. அந்த வெஜிடபிளும் பண்ணிட்டு சாப்பிட போகிறோம். மீனோட முட்டைலாம் ரெடி எங்களோடது சாப்பிட்றதுக்காக. நாளையிலேருந்து ஒரிசாவில் என்ன மாதிரி ரெசிபிஸ் வந்து அக்காலாம் பண்ணுறாங்கன்ற வீடியோ நான் அப்லோட் பண்ணுவேன். இன்னையோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.